வணக்கம் மக்களே. 17/12/2024 அன்னைக்கு Kovilpatti Asia Farms and Kovilpatti Asia Candy kadalaimittai நிறுவனம் இரண்டும் சேர்ந்து Asia Gala the Millet Artistry Unleashed 2023 drawing competition நடத்தியிருந்தாங்க. நம்ம LKG to 5th வரைக்கும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சிறப்பாகவே நடந்ததுன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த காம்படிஷனுக்கு வந்திருந்த one of the chief guest Mister MMA Paramasivam sir ரொம்ப அழகாக மிஸ் பொன்வேணி welcome பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த welcome ஸ்பீச்சையும் அதே ஃப்ளோவில் சார் நமக்காக கொடுத்த ஸ்பீச்சையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். உலக சிறுதானிய ஆண்டை நடத்தும் நோக்கிலும் எம் நிறுவனம் இணைய வழியாக நடத்தும் மாணவர்களுக்கான ஓவியப் போட்டியில் எங்களது அழைப்பினை ஏற்று சிறப்பு விருந்தினராக பங்கு கொள்ள வந்திருக்கும் இவர் கல்வி, தொழில், சமூக சேவை என பன்முக தன்மையோடு கோவில்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்திருப்பவர். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏய்மா புடைத்து என்ற குறளுக்கு இலக்கணமாய் பசும்பொன் தேவர் ஆகிய கல்வி செல்வத்தை வழங்கும் வாழ்நாள் லட்சியமாக கொண்டவர். தேசிய சிறு தீப்பெட்டி உற்பத்தி சங்கத்தின் தலைவராக இவர் ஆற்றிய பங்கு அளப்பரியது. இறக்குமதி செய்யப்படும் சீன லைட்டர்களால் தீப்பெட்டி தயாரிப்பாளர்கள் மற்றும் தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்பதால் மத்திய அரசிடம் போராடி சீன லைட்டர்களுக்கு தடை விதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு பல்லாயிரக்கணக்கான தீப்பெட்டி தொழிலாளர்கள் மற்றும் அவர்கள் குடும்பத்தினரின் நம்பிக்கை நாயகனாய் திகழ்ந்தவர். திருவள்ளுவர் மன்றத்தின் நெறிப்படுத்துனராகவும் JTV cable பார்ட்னராகவும் உள்ள அரிமா திரு MMA பரமசிவம் அவர்களை அறிமுகம் செய்து வைப்பதில் பெருமிதம் கொள்கிறோம். Welcome sir.
பொழுது சற்று மிகுதியாக சொன்னாங்க. அதற்குரியவனா என்று எனக்கு தெரியல. நிறைய பெருமக்கள் கோவில்பட்டியில தன்னுடைய உழைப்பையும் திறமையும் வெளிப்படுத்திருக்கிறாங்க. அதையெல்லாம் பார்த்து நாமும் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற உந்துதல்ல என்னை போன்று பலர் இருந்து கோவில்பட்டி நகரில் வளம் வந்துட்டு இருக்காங்க. கோவில்பட்டியிலிருந்து பரமசிவம். இந்த ஆண்டு சிறுதானிய ஆண்டுன்னு நம்ம கொண்டாடுறோம். சிறுதானியத்தினுடைய பெருமைகளை பலர் சொல்லியிருப்பாங்க. நாமளும் அதை பற்றி ஏதாவது சிந்திக்கலான்னு இன்னைக்கு பாபு சாருடைய ஏற்பாட்டில் இன்னைக்கு உங்களோட சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்காக மற்ற உணவு தானியங்கள்லாம் நம்ம நேரடியாக சமைக்க முடியாது. நெல் எடுத்துக்கிட்டிங்கன்னா நெல்லை வந்து அப்படியே நம்ம சமைக்க முடியாது. களத்திலிருந்து வீட்டுக்கு கொண்டு வருவோம், வீட்டில இருந்து மில்லுக்கு அனுப்புவோம், மில்லிருந்து அதை பல்வேறு பரிமாண இதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அரிசியாக்கி அரிசியை நம்ம சாப்பிட முடியும்.
ஆனால் சிறுதானியத்தை பொறுத்தவரையில் களத்துல இருந்து வீட்டுக்கு வந்தோடனே நம்ம அரிசியை விட பல மடங்கு சத்தானது. ஏன்னா அதுக்கு வந்து எத்தகைய சூழ்நிலையும் அது வந்து சீதோஷ நிலையும் தாக்கு பிடிக்கக்கூடிய ஒரு நல்ல பயிரினத்தை சார்ந்தது. அதனால் நம்முடைய பழமையானது, முதுமையானது. சிறுதானியத்தை வந்து புறநானூறும் சரி, சங்க இலக்கியத்திலும் சரி, பக்தி இலக்கியத்திலும் சரி, தானியங்களை சிறுதானியங்களை சொல்லாத இலக்கிய முருகப்பெருமானை சொல்லும்போது கூட வள்ளியை சந்திக்கக்கூடிய முதல் சந்திப்பே வந்து தினை தோட்டம் தான். தினையை காத்துக்கிட்டு இருப்பா வள்ளி, முருகப்பெருமானை வந்து அவரை சந்திப்பார். அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு இருக்கு. கம்பு, வராக, சாமை, காடக்கண்ணி, குதிரைவள்ளி போன்ற தானியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சத்தானது. சாமி பயிரெலாம் நிறைய பேர் சாப்பிட்ருக்க மாட்டாங்க. அதை சமைச்சு பார்த்தா நெய் ஊற்றுற மாதிரி இருக்கும். அதில் இயற்கையாகவே அதில் வந்து எண்ணெய் திறன் இருக்குது அதில். அது மட்டும் இல்லை, அது நம்மளை காக்கக்கூடிய பயிர். எல்லாரும் பார்த்துருப்போம், கோயிலில் வந்து 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடத்துவாங்க. அது ஏன்னா சாமிக்கு சக்தி எப்பவும் கூடவும் செய்யாது, குறைவும் செய்யாது. சாமிக்கு சக்தி ஒரே நிலைதான் இருக்கும். அது எங்கும் பறந்து இருக்கும். அதில் வந்து கூட்ட குறைக்க நம்மளாலே முடியாது, அதுவும் செய்யாது. என்ன நிகழுதுன்னா, ஒவ்வொரு கோவிலையும் கலசம் இருக்கும், கோபுரம் இருக்கும், கோபுரத்துக்கு மேலே கலசம் இருக்கும். அந்த கலசத்துக்குள்ள கலசம் வந்து காப்பரால அமைக்கப்பட்டதாக இருக்கும். அதுக்குள்ள இந்த சாமி பயிரும் கரிங்காலி கட்டையும் உள்ள நிரப்பி வச்சிருப்பாங்க. அது என்ன பண்ணுதுன்னா 12 வருஷத்துக்கு இந்த ரெண்டு பொருளும் கெட்டு போகாது. அதனாலதான் 12 வருஷத்துக்கு ஒருக்க நம்ம வந்து கும்பாபிஷேகம் செய்யணுங்கிற ஒரு முறையை வச்சிருக்கிறோம். அது என்ன வேலையை செய்யுதுன்னா, இடி விழக்கூடிய அந்த தருணத்துல அந்த இடியை வந்து வாங்கிக்கிடுது. இப்போதான் நம்ம வந்து லைட்னிங் மாட்டியிருக்கோம். முன்னாடிலாம் அது கிடையாது. இயற்கையாகவே இந்த பயிரினங்களுக்கு அவ்வளோ சக்தி இருக்கு. இடியை வந்து தண்ணீர் வாங்கிக்கிடும். அதனாலதான் கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க வேண்டாம்னு சொன்னாங்க. ஏன்னா அது வந்து அதனுடைய ரேடியேஷன் வந்து ஒரு அரை கிலோமீட்டருக்கு எங்கே இடி விழுந்தாலும் அது வாங்கிக்கிடும், பூமியோட எடுத்து போயிடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த அந்த சாமி பயிர் அதெல்லாம் நான் சாப்பிட்ருக்கேன். இன்னைக்கு அதெல்லாம் அரிதான ஒரு பொருள் ஆகிப்போச்சு. அது மட்டும் இல்லை, இப்போ நெற்பயிர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது முளைக்கிறதுக்கு விதைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம களைக்கொல்லின்னு ஒன்று போடுவாங்க, அதுலேயும் நச்சுப்பொருள் இருக்கு. விதைச்சதுக்கு அப்புறம் அது ஓரளவு ஒரு அரை அடி பயிர் வந்ததுக்கு அப்புறம் அதை எடுத்து வேற இடத்துல நட்டு வைப்பாங்க. நடும்போதும் உரம் போடுவாங்க. ஒவ்வொரு நிலையிலையும் உரத்தாலேயே தான் வளரும். ஒரு நீரும் நிறைய இருக்கணும், உரமும் நிறைய கொடுக்குறாங்க, அதுலேயும் நச்சு பொருள் இருக்கு. ஆனால் இந்த சிறுதானிய பொருளை பார்த்தீங்கன்னா நிலத்தை பருவப்படுத்திட்டு விதைச்சு விடுறதோடு சரி, திரும்ப நல்லா ஒரு அடி ரெண்டு அடி வந்ததுக்கு அப்புறம் திரும்ப கலப்பை வச்சு விழுவாங்க, அவ்வளோதான், அதுவே வந்துடும். அதுக்காக நம்ம நீர் பாய்ச்ச வேண்டிய தேவையில்லை. வெயிலாக இருந்தாலும் சரி மழையாக இருந்தாலும் தாக்கு பிடிக்கக்கூடிய அதுக்கே ஒரு ஆற்றல் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு வறட்சியமும் ஒரு பூச்சிக்கொல்லியும் இல்லாத நச்சுப்பொருளை கலக்காத ஒரு தானியம். அதை நாம் உணவில் நிறைய சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுடைய உடம்புக்கு நல்லது. அதுதான் இந்த ஆண்டு வந்து நமக்கெல்லாம் உணர்த்துது. இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நமக்கு தெரியணுங்கிறது வந்து நிறைய பேருடைய சிந்தனைகளில் வந்திருக்கு. அந்த சிந்தனையை நாமெல்லாம் இன்னைக்கு செயல்படுத்துறதுக்கு முயற்சிக்கணும். வெறுமனே பேசிட்டோ கேட்டுட்டோ போகிறதுல பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு பிள்ளைங்கள்லாம் நிறைய சத்து குறைச்சல் நிறைய இருக்குது. ஊட்டச்சத்து குறைவான குழந்தைங்கள்லாம் இப்போ கூட செய்தி பார்த்தோம், லட்சக்கணக்கான குழந்தைகள் வந்து இன்னைக்கு ஊட்டச்சத்து குறைவாக இருக்குன்னு சொன்னால் அதுக்கு காரணம் நச்சு பொருள் இல்லாத உணவுகள் நம்மெல்லாம் உதறிட்டு இன்னைக்கு சத்து இல்லாத உணவுகளை அதிகமாக சேர்த்துக்கிட்டோம். பார்க்க கவர்ச்சியாக இருக்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் இருக்கிறதுக்கு மாத்திரம் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குமே தவிர அது எப்படிப்பட்ட உணவுப் பொருள், அதில் எவ்வளோ சத்து இருக்குது, என்னென்ன சத்து இருக்குங்கிறதெல்லாம் நம்ம உணராதனால தான் இன்றைக்கி நிறைய வியாதிகளும் கூட வரக்கூடிய ஒரு வாய்ப்பு சூழல் இருக்குது. அதனால் சிறுதானியங்களை நம்ம போற்றணும். அது மட்டும் இல்லை, அந்த காலத்தில் பொது களஞ்சியம்னு ஒன்று வச்சுருப்பாங்க. நிறைய விஷயங்கள் நம்ம இழந்துட்டோம். ஒரு ஊருக்கு ஒரு கிராமம் இருந்ததுன்னா கிராமத்தில் சாவடி இருக்கும். சாவடியில் ஒரு பெரிய மரம் இருக்கும், அல்லது ஒரு சின்ன கட்டடம் வச்சுருப்பாங்க. அந்த கட்டடத்தில் ஒரு பொது தானியம் வச்சுருப்பாங்க, தானிய களஞ்சியம்னு வச்சுருப்பாங்க. அதுதான் வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தில் கூட சொல்லுவாங்க, பொன்னுசாமி தேவரை கட்டி போட்டுட்டு நெல்லெல்லாம் கொண்டுட்டு வந்துடுவாங்க. படத்தில் கூட காட்டும், அது நெல் இல்லை, அப்போ தானியம் தான். அந்த படத்தில் நெல்லுன்னு சொல்லுவாங்க. என்னன்னா எல்லாரும் விளைவிக்கக்கூடிய அந்த தானியங்களில் கொஞ்சம் கொஞ்சம் சேகரிச்சு வைப்பாங்க. அப்போ மழை பொய்த்து போச்சு, விவசாயம் பண்ண முடியலன்னா அந்த பொதுவாக இருக்கக்கூடிய அந்த களஞ்சியத்தில் இருக்கக்கூடிய தானியங்களை எடுத்து எல்லாரும் பகிர்ந்துக்குவாங்க. அப்படியும் தீர்ந்து போச்சு, இயற்கை சீற்றத்தினால நிறையா ஊரே அழிஞ்சு போச்சு, தானிய பொருளே இல்லை, விதை நெல்லே இல்லை, விதை தானியமே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கோயிலில் வச்சிருக்கக்கூடிய அந்த தானியத்தை எடுத்து விதைப்பாங்க. அப்படி சூழ்நிலை யாருக்கும் வரக்கூடாது, எப்பவும் வரக்கூடாது அப்படிங்கிறதான் நம்ம நினைப்போம். அதுக்கெல்லாம் ஏற்பாடாக தான் வச்சுருக்காங்க. இந்த தானியத்தை வந்து அவ்வளவு பாதுகாத்தாங்க மக்கள், நம்முடைய முன்னோர்கள்லாம். நாம் இன்னைக்கு அதை சரியாக உணவுல எடுத்துக்கிறதுனால நிறைய அதை விளைவிக்கக்கூடிய வாய்ப்பும் இன்னைக்கு உழவு பெருமக்களுக்கு இல்லாமல் போயிருச்சு. அதனால் நம்ம நிறைய சிறுதானியங்களை பயன்படுத்தணும். அது நமக்கு சத்தானது, நச்சு பொருளே இல்லாத ஒரு நல்ல உணவுப் பொருள் அது. அது மட்டும் இல்லை, எளிதில் சீரணமாகக்கூடியது. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம், எந்த விதமான தீங்கு விளைவிக்காதது. அதனால தான் நமக்கு விநாயகர் பெருமானை வேண்டும் போது கூட பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் நான்கும் கலந்து உனக்கு தருவேன், நீ எனக்கு சங்க தமிழ் தான் சொல்லுவாங்க. அதனால தானியங்களை வந்து நம்ம போற்றணும், அதை நம்ம நிறையா உணவுப் பொருள் கூட சேர்த்துக்கணும். இன்னைக்கு கூட நண்பர் பாபு அவங்க வந்து சொன்னாங்க, சிறுதானியத்திலேயே வந்து கேக் செஞ்சுருக்கோம் நாங்கள், நல்லா அருமையாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம தமிழருடைய பண்டங்கள்லேயே மிக சிறந்தது, ருசியிலும் சரி தேக ஆரோக்கியத்திலும் சரி முதன்மையானது தேனும் தினையும் தான். அதனால தான் இன்றைக்கும் கோயில்களில் பார்த்தீங்கன்னா மாவிளக்கு எடுப்பாங்க. மாவிளக்கு இன்றைக்குன்னா அரிசி கலந்துருக்கலாம். அந்த மாவிளக்கு எடுக்கிறதுல வந்து தேனும் தினை மாவும் தான் வைக்கணும். ரெண்டும் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். அதனால தான் சாமிக்கும் படைப்பாங்க. சாமிக்கு படைச்ச சத்தான உணவை பிரசாதமாக நாம் எடுத்துகிட்டு வந்து பல நாட்கள் இருந்தாலும் கெட்டு போகும். அதை சொல்லுவாங்க, தேன் வந்து தானும் கெடாது, தன்னை சார்ந்தாரையும் கெட விடாது. அதனால தான் தேனையும் தேனையும் வச்சிருந்து மாத கணக்கில் இருந்தால் கூட நம்ம அது இந்த கேக் சாப்பிட்ற மாதிரி போட்டு போட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் கோயில்களில் மாவிளக்கு எடுக்கும்போது தேனை மாவு வச்சு எடுக்கிறாங்க. நிறைய இது மாதிரியான சத்தான உணவு வகைகளை தயாரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி இன்னைக்கு நண்பர் பாபு சார் கொடுக்கும்போது எனக்கு அந்த ஞாபகம் வந்தது. அந்த மாவிளக்கு சாப்பிடக்கூடிய அந்த மாவு நல்லா அந்த கேக் வந்து தினை மாவு மாதிரி இருந்துச்சு, அருமையாக இருந்தது. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் வீட்டில் எத்தனையோ விதமாக இன்னைக்கு சமையலில் சிக்கனில் மாதிரி சமைக்கிறோம், மட்டனில் சமைக்கிறோம், நிறைய வெரைட்டியான சமையல்லாம் புதுசு புதுசாக நம்ம கொண்டு வர்றோம். அது மாதிரி தானியங்களை அந்த மாதிரி கொண்டு வந்து அதில் ஒரு போட்டிகள் வச்சு போட்டிகளில் கலந்துக்கிட்டு அதில் சிறப்பாக வந்தவங்களுக்கு நம்ம பரிசளிக்கலாம் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ ஸ்டார் ஹோட்டல்லாம் கூட கம்பு கஞ்சி இல்லாமல் இல்லை, எல்லா இடத்துலையுமே இருக்குது, கொண்டு வந்துட்டாங்க. கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது, ஆனாலும் கூட எளிய மக்களுக்கு சாதாரண நிலையில கிடைக்கல. ஆனால் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்துக்குள்ளே போனீங்கன்னா ஒரு நல்ல ஒரு விவசாயி, ஒரு இந்த ஊரில் பெரிய ஆட்கள்னா என்ன அடையாளம் இருக்கும்னா, வீடு பெருசாக இருக்கும், முன்னாடி முத்தம் இருக்கும், முத்தத்துக்கு முன்னாடி தொழுவம் இருக்கும், தொழுவத்தை ஒட்டியே ஒரு உரல் இருக்கும். உரல்ல எப்பவும் இடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, தானியம் தான் இடிப்பாங்க. அது மாதிரி ரோட்டு ஓரம் மெயின், பெரும்பாலும் ரோட்டு ஓரமாக இருக்கும், தெரு ஓரமாக இருக்கும். அந்த தெருவில் பெரிய மண்பானை இருக்கும். மண்பானையிலே வந்து ஒரு பெரிய இப்போ கிளாஸ்ன்னு சொல்கிறோம்ல, அந்த குடுவை இருக்கும். அதில் வந்து கரகஞ்சி சொல்லுவாங்க, கம்மங்கஞ்சி அல்லது சோளக்கஞ்சி. அது 24 மணி நேரமும் கரகஞ்சி இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு தட்டுப்பாடு எல்லாம் வழங்குறவங்க தான் அந்த ஊரில் மெராஸ்தாரர், பெரிய விவசாயி, பெரிய பண்ணை வீட்டுக்காரர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெருமையை தரக்கூடியது. யார் வந்தாலும் ஆளு, பேரு, ஊரு, ஜாதி, மதம் எதுவும் கிடையாது. அந்த பானையில் இருக்கக்கூடிய அந்த தானிய கஞ்சியை யார் வேணாலும் பருகலாம். 24 மணி நேரம் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க தான் அந்த ஊரில் பெரியவங்க அப்படின்னு இருந்தது. இன்னைக்கெல்லாம் வந்து வேற மாதிரி, பெரியவங்கன்னா வேற மாதிரி நம்ம இன்னைக்கு நினைக்கிறோம். அன்னைக்கு வந்து மக்களுக்கு இல்லாதவங்களுக்கு, பசியில் வர்றவங்களுக்கு உணவளிக்கிறவங்க தான் பெரியவங்கன்னு இருந்துச்சு. அதை தெரிஞ்சுதான் நம்முடைய மதுரை ராணியாக இருந்தவங்க மங்கம்மா வந்து 10 கிலோமீட்டருக்கு ஒரு உணவகம் வச்சாங்க. மங்கம்மா சத்திரம்னு பேர் இருந்துச்சு. சத்திரம்னா அதை பாரதி சொல்லுவான் இல்லையா, அன்னதானம், அன்னச்சத்திரம் 1000 கட்டினும் ஆலயம் 16,000 நட்டினும் ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவிற்றல் அன்னையாவும் புண்ணியம் கோடின்னா. வந்து உணவளிக்கிறதை விட, கோயில் கட்டுறதை விட, ஒரு குழந்தைக்கு கல்வி கற்றுக் கொடுக்க சிறப்புன்னு சொன்னான். ஆனால் அன்னச்சத்திரம்னா என்ன அர்த்தம்னா, வெறும் சத்திரம் மட்டும் இல்லை. இப்போ கல்யாண மண்டபத்தை கூட சத்திரம்னு சொன்னாங்க பிற்காலத்துல. ஆனால் அப்படி இல்லை. சத்திரம்னு சொன்னா 24 மணி நேரமும் அணையா நெருப்பு இருக்கணும். அங்கே வந்து எப்போ யார் வந்தாலும் உணவு படைக்கக்கூடிய ஆளும் இருக்கணும், அந்த வசதியும் இருக்கணும். அப்படிதான் மங்கம்மா வந்து கன்னியாகுமரி வரைக்கும் சாலை அமைச்சு அந்த நெடுஞ்சாலையில 10 கிலோமீட்டருக்கு ஒரு அன்னச்சத்திரத்தை ஏற்படுத்தி தந்தாங்க. காரணம் வந்து போக்குவரத்தில் இருக்கக்கூடிய பயணிகள் அத்தனை பேரும் பசியோடு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அன்னம் படைச்சாங்க. இப்படி அத்தனை அன்னச்சத்திரத்திலையும் சிறுதானியம் தான் பண்ணாங்க. அதனால சத்தா இருந்தோம். அதனால இப்போ பார்த்தீங்கன்னா வியர்ப்பாக இருக்கும். 150 அடி, 200 அடி, 300 அடியில் கோயில் ராஜகோபுரம் கட்டியிருக்கு. அப்போ வந்து ஜேசிபி கிடையாது.
இப்போ இருக்கக்கூடிய பொக்லின் கிடையாது, நவீன இயந்திரங்கள் எதுவுமே கிடையாது. ஆனால் கலை நயத்தோட 200 அடி 300 அடி உயரத்தில் பெரிய டவர் கட்டணும்னு சொன்னால் எப்படி கட்டியிருப்பாங்க? மக்கள் சக்தியும் யானை துணையோட தான் கொண்டு போனாங்க. அவ்வளோ வலிமை இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 10 அடிக்கு மேலே நின்று வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள் இல்லை. காரணம், உடல்ல வலிமை இல்லை. வலிமை இல்லாததுக்கு காரணம் இந்த சிறுதானியத்தெல்லாம் நம்ம இன்னைக்கு மறந்துட்டோம். உடம்புல உள்ள வலுவெல்லாம் போயிருச்சு. போலியான இப்போ நம்ம சாப்பிட்றோமே, சிக்கன் மட்டன் சாப்பிட்றோம், பிராய்லர் கோழின்னு ஒன்று இருக்குது, அதில் ஏதாவது இருக்குதா? அது மாதிரி நாம் ஆயிட்டோம். நம்மகிட்ட எந்த விதமான உடல் வலிமையும் இல்லை, மன வலிமையும் குறைஞ்சு போச்சு. அதனால் எல்லாம் இன்ஸ்டன்ட்டு, உடனே வேணும் உடனே வேணுங்கிற மாதிரி நாமளும் மாறிட்டோம். அதனால் இந்த ஆண்டு முதல் நாம் எல்லாரும் சிறுதானியத்தை பாதுகாக்கணும், போற்றணும், அதை நாம் உணவுல நிறைய சேர்த்துக்கணும்னு அன்போடு வேண்டுகிறேன். இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்த பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை படைக்கிறேன். நன்றி, வணக்கம்.